என் அக்கிரமத்தை உம்முடைய நாமத்தின் நிமித்தம் மன்னியும். நான் உம்முடைய பிள்ளை அல்லவா, உம் பெயரை சுமந்து திரிகிறேன் அல்லவா, அதனால் என்னை மன்னித்தருளும். நம்முடைய நீதி நிமித்தம் அல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற பெயர் நமக்கு இருக்கிறது அல்லவா, அதனால் என்னை மன்னியும். நான் கஷ்டப்படக்கூடாது சாமி, அதனால நீங்கள் மன்னியும், உம்முடைய பிள்ளை அல்லவா, அதனால் மன்னியும். அந்த உறவை சொல்லி நாம் கேட்கிற ஒரு மன்னிப்பு கேட்கிற ஒரு காரியமா இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு, நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியானது தாவீது ராஜா கர்த்தரை நோக்கி செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. கர்த்தாவே, என் ஆத்துமாவை உம்மிடத்தில் உயர்த்துகிறேன், உம்மையே நான் நினைத்திருக்கிறேன், என் மனதின் வாஞ்சை உம்ம உம்மேல் இருக்கிறது. நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும். என் சத்துருக்கள் அவர்கள் முன்பாக நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என்னை காப்பாற்றி அருளும். நான் தாழ்த்தப்பட்டு அதை பார்த்தால் அவர்கள் மகிழ்ந்து கொண்டாடுவார்கள். அதனால் நான் தாழ்ந்து போகாதபடிக்கு என்னை காப்பாற்றும். உம்மை நோக்கி காத்திருந்து உமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நீர் பார்த்து கொள்ளும். அவர்களை வாழ்க்கையை உயர்த்தி அருளும். அவர்கள் எந்த காரியத்திலும் தோற்று போகாதபடிக்கு செய்யும். காரணம் இல்லாமல், முகாந்திரம் இல்லாமல் தீமை செய்கிறவர்கள், காரணமே இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போகட்டும். கர்த்தாவே, உம்மை நம்பி உம்மிடத்தில் காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படக்கூடாது. நீர் பாதுகாத்து கொள்ளும். கர்த்தாவே, உம்முடைய வழிகளையும் உம்முடைய பாதைகளையும் எனக்கு வெளிப்படுத்தும். நான் எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை எனக்கு நீர் சொல்லிக் கொடும். நான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று எனக்கு நீர் சொல்லிக் கொடுத்து என்னை உம்முடைய வழிகளில் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும். நீரே என் ரட்சிப்பின் தேவன். உம்முடைய சத்தியத்திலே உம்முடைய வேத வசனத்தின்படி என்னை நடத்தி எனக்கு அவைகளையெல்லாம் சொல்லிக் கொடும், போதித்தருளும். வேத வசனங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்து அதன் பொருளை புரிய வைத்து உமக்கு பிரியமான வழியில் வேத வசனத்தின்படி வாழ எனக்கு உதவி செய்யும். என்னை ஆளுகை செய்து வழி நடத்தும். உம்மை நோக்கி நாள் முழுவதும் நான் காத்திருக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய காருண்யத்தையும் நினைத்தருளும். நீர் எவ்வளவு என் மேல் அன்பாயிருக்கிறீர், எவ்வளவு என் மேல் கிருபையாயிருக்கிறீர். உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, அதை நினைத்து பார்த்து என்னை காப்பாற்றும். என் இளவயதின் பாவங்களை நினையாதிரும். சிறு வயதிலும் வாலிப வயதிலும் நான் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நினைக்காதிரும். என்னை காப்பாற்றும். அதையெல்லாம் நினைத்து பார்த்து எனக்கு தண்டியாதிரும். உம்முடைய கிருபையின்படி என்னை காத்து கொள்ளும். எந்த தகுதியும் இல்லாத எனக்கு உம்முடைய இரக்கத்தை காட்டும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், உத்தமராய் இருக்கிறார். அவர் பாவிகளுக்கு வழி காட்டுகிறவராய் இருக்கிறார். கர்த்தாவே, நீர் அப்படிப்பட்ட குணம் உடையவர். பாவிகளுக்கும் உம்முடைய நல் வழிகளை நீர் காட்டுகிறீர். அவர்கள் மனம் திரும்பும்படியாக அவர்களையும் நீர் வழி நடத்த விரும்புகிறீர். சாந்த குணம் உள்ளவர்களை உம்முடைய வழியில் நடத்துகிறீர். சாந்த குணத்தோடு நடந்து கொள்கிறவர்களை உம்முடைய வழியான சத்திய பாதையில் நீர் நடத்தி நீதியின் பாதையில் நேர்மையாய் வாழும்படி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை நீர் பாதுகாத்து வழி நடத்துகிறீர். உம்முடைய உடன்படிக்கையான கட்டளைகளின்படி நடக்கிறவர்களும் உம்முடைய மலை பிரசங்கத்தை கேட்டு அதன்படி அந்த வசனங்களை படித்து அதன்படி நடக்கிறவர்களும் அப்படிப்பட்டவர்களுக்கு நீர் கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் அதிகமாய் தருகிறீர். முழுமையாய் நீர் அவர்களுக்கு கொடுக்கிறீர். கர்த்தாவே, என்னுடைய அக்கிரமம் பெரியது. நாம் நம்மை தாழ்த்தி இப்படிதான் சொல்ல வேண்டும். நான் நீதிமான் என்று கர்த்தரிடத்தில் போய் சொல்ல போகக்கூடாது. நம்மிடத்தில் ஆயிரம் குறைகள் இருக்கும், கர்த்தரே அறிவார். நாம் தெரிந்தது கொஞ்சம், தெரியாதது கொஞ்சம், நாம் மறந்தது எத்தனையோ, யார் அறிவார்? அதனால் நம்மை நாம் தாழ்த்தி, என் அக்கிரமம் பெரியது, ஆனாலும் கர்த்தாவே என் மேல் கிருபையாயிருந்து என்னை காத்து கொள்ளும். இப்படிதான் நாம் ஜெபிக்க வேண்டும். என் அக்கிரமத்தை உம்முடைய நாமத்தின் நிமித்தம் மன்னியும். நான் உம்முடைய பிள்ளை அல்லவா? உம் பெயரை சுமந்து திரிகிறேன் அல்லவா? அதனால் என்னை மன்னித்தருளும். நம்முடைய நீதி நிமித்தம் அல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற பெயர் நமக்கு இருக்கிறது அல்லவா? அதனால் என்னை மன்னியும். நான் கஷ்டப்படக்கூடாது சாமி, அதனால நீங்கள் மன்னியும். உம்முடைய பிள்ளை அல்லவா, அதனால் மன்னியும். அந்த உறவை சொல்லி நாம் கேட்கிற ஒரு மன்னிப்பு கேட்கிற ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு கர்த்தர் அவருடைய வழிகளை தெரிவிக்கிறார். இதுதான் என் வழி. எனக்கு பயந்து என் வார்த்தைகளை கேட்டு நடக்கிற ஒரு மனிதனை அவர் வழி நடத்த விரும்புகிறார். என் பேச்சை கேட்கிறான், என் பேச்சை கேட்கிற மகள் இவள், இவளுக்கு நான் என் வழியை சொல்லுவேன். கேட்காதவர்களுக்கு அவர் சொல்ல மாட்டார். அதை புரிந்து கொண்டு நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு அஞ்சுகிற மனுஷன் உயர்த்தப்படுவார், கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களுடைய ஆத்துமா நன்மையில் பூரிக்கும், நன்மையை கண்டடையும், நன்மையை அனுபவிக்கும்.
அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே நமக்கு முதல் முதல் ஞானத்தின் ஆரம்பமாயிருக்கிறது. நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு செல்வதற்கு முதல் தகுதியாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பயந்து நடக்கிற சந்ததியை கர்த்தர் இந்த பூமியை ஆளுகை செய்ய வைப்பார். இந்த பூமியை ஆளுகை செய்ய அவர்களை அதிகாரியாக்குவார். கர்த்தருக்கு பயப்படுகிற ஜனங்களுக்கு, யார் பயப்பட்டு நடக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு தம்முடைய ரகசியங்களை அவர் வெளிப்படுத்துவார். அவர் சொல்ல நினைக்கிற பல ரகசியங்களை எனக்கு பயந்து நடக்கிற, எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன் என்று ரகசியங்களையும் அவர் சொல்லிக் கொடுப்பார் நமக்கு, கர்த்தருக்கு பயந்து நடந்தால். அது மட்டுமல்லாமல் தம்முடைய உடன்படிக்கையையும் ஏற்படுத்துவார். எப்படி ஆதி காலத்தில் கர்த்தர் பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நீங்கள் என் ஜனம், நான் உன் தேவன் இஸ்ரவேலுக்கு சொன்னார். அதே போல மலை பிரசங்கத்தை செய்தார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக மனுஷகுமாரனாக அவதரித்த போது. அதன்படி நடக்கும்போது நீங்கள் மீட்கப்படுவீர்கள், மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கம் பண்ணார். அது போல ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் கர்த்தர் உடன்படிக்கையை செய்வார். நீ இந்த காரியத்தை செய்தால் நான் உனக்கு இந்த காரியத்தை, இந்த பலனை உனக்கு நான் கொடுப்பேன் என்று அப்படிப்பட்டவர்களுக்கு, அவருக்கு பயந்து நடக்கிறவர்களோடு அவர் உடன்படிக்கையும் செய்வார். தனிப்பட்ட ஒரு மனிதனிடத்திலும் உடன்படிக்கை செய்வார். சில காரியங்களை அது கர்த்தருக்கும் அந்த மனிதனுக்கும் மட்டுமே தெரிந்த காரியமாய் இருக்கும். ரகசியம் இருக்கும் அவர்களுக்குள். இது அற்புதமான வெளிப்பாடு. கர்த்தர் ரகசியமாய் பல காரியங்களை செய்ய ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்த்தருக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்துவார், கொடுப்பார். அவர்கள் இருவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியங்கள் இருக்கும். இந்த உலகத்தின் திட்டத்தில் அவைகள் கர்த்தர் வைத்திருப்பது. அவர்களோடு உடன்படிக்கை ஏற்படுத்தி நெருக்கமான ஒரு உறவு இருக்கும் கர்த்தருக்கு பயந்து நடந்தாலாம். என் கண்கள் கர்த்தரையே எப்பொழுதும் நோக்கி கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் நான் கர்த்தரையே நினைத்து கொண்டிருக்கிறேன். என் மனதில் அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருப்பதினால் நான் எனக்கு மறைவாக, எனக்கு தெரியாமல் என்னை வீழ்த்துவதற்கு என் எதிரிகள் வைக்கும் வலையில் நான் விழமாட்டேன். கர்த்தர் என்னை காப்பாற்றி விடுகிறார். நான் எப்பொழுதும் அவரையே பார்த்து நடந்து கொண்டிருப்பதினால் என் கால்களை விழத்தள்ளவோ என் வாழ்க்கையை தோல்வியில் அடைய பண்ணவோ யாராலும் முடியாது. என்னை வீழ்த்தி விட, என்னை அழித்து போட, என்னை தோற்கடிக்க யாராலும் முடியாது. என் கண்கள் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது. அவர் என்னை பாதுகாக்கிறார். எனக்கு எந்த தீங்கும் யாரும் செய்ய முடியாது. என்னை தோற்கடிக்கவும் யாராலும் முடியாது என்று நாம் புரிந்து கொள்வோம். இப்படி நடந்தால் நமக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு கிடைக்கும். முழு பாதுகாப்பும் கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்கும். என்னை கவனித்து பார்த்து, நான் தனித்தவனாய் இருக்கிறேன், எளியவனாய் இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, அப்படி இருக்க நீர் என் மேல் நோக்கமாயிருந்து எனக்கு இரக்கம் காட்டும். எனக்கென்று ஒரு மனிதனும் இல்லை என்னை நேசிக்கவோ என் மேல் அக்கறை காட்டவோ என் துன்ப நேரத்தில் எனக்கு ஆறுதல் சொல்லவோ எனக்கு உதவி செய்யவோ எதற்கும் எனக்கு ஆள் இல்லை. யோபையாவும் இப்படிப்பட்ட நிலையில் இருந்திருக்கிறார், தாவீது ராஜாவும் இப்படிப்பட்ட நிலையில் இருந்திருக்கிறார். அப்படி இருக்க நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிலை வருவது ஒரு சாதாரண விஷயம்தான். நாம் அவ்வளவு பெரியவர்கள் அல்ல என்றாலும் இவ்வளவு சிறியவர்களா இருக்கிற நமக்கு இப்படிப்பட்ட நிலை வரலாம். அதனால் சோர்ந்து போகாமல் தைரியமா இருக்க வேண்டும். கர்த்தரே நம் துணை. பரிசுத்தவான்கள் எல்லோரும் இப்படிப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலையை கடந்து போகத்தான் செய்கிறார்கள். இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பொதுவான காரியமாக தான் இருக்கிறது. என் இருதயத்தில், என் மனதில் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது. என் வேதனை மிகவும் பெரியதா இருக்கிறது. என் துன்பம் பெரியதா இருக்கிறது. என் வேதனையெல்லாம் நீக்கி போடும், எனக்கு சந்தோஷம் தாரும், சமாதானம் தாரும் என்று நாம் ஜெபிப்போம். என் துன்பத்தை எல்லாம் நீர் நீக்கி போடும், என்னை காப்பாற்றும். என் துன்பத்தையும் நான் படும் வேதனைகளை எல்லாம் நீர் பார்த்து, வே என் வலிகளை, நான் அனுபவிக்கிற கண்ணீரை, நான் படுகிற பாட்டையெல்லாம் நீர் பார்த்து என்னை மன்னித்து இந்த துன்பத்திலிருந்து விடுதலையாக்கும். நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் பார்த்தீரா? என்னை காப்பாற்றும் சுவாமி. என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விடும். நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன், என் வலி எவ்வளவு கொடுமையா இருக்கிறது, நான் எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறேன், என்னை மன்னியும், என்னை காப்பாற்றும் என்று கெஞ்சி கேட்போம் கர்த்தரிடம். என் சத்துருக்களை பாரும், அவர்கள் உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள், முழுமையாய் என்னை பகைக்கிறார்கள், பயங்கரமாய் என்னை பகைக்கிறார்கள். நான் அவர்களுக்கு என்ன தீங்கு செய்தேன்? ஒரு தீங்கும் செய்யவில்லை. ஆனாலும் என்னை முழுமையாய் பகைக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து என்னை காப்பாற்றும். என் ஆத்துமாவை காப்பாற்றும். உயிரை காப்பாற்றும் என்று கேட்கவில்லை, ஆத்துமாவை காப்பாற்றும். என் ஆத்துமாவை காப்பாற்றும் என்றால் அவர்களால் நான் மனம் உடைந்து போகாதபடி, மனம் நொறுங்காதபடிக்கு என்னை காப்பாற்றும். என் வேதனைகளினால் நான் மனம் உடைந்து போகும் நிலை ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நிலை வராமல் என்னை பாதுகாத்து கொள்ளும், என்னை தைரியப்படுத்தும், என் வேதனைகளை நீக்கி போட்டு எனக்கு சந்தோஷம் தாரும். முழுமையாய் உடைக்கப்பட்ட நிலைக்கு நான் போய்விடாதபடிக்கு என் ஆத்துமாவை காப்பாற்றும். அதாவது சிலர் கொடுக்கிற துன்பங்கள் நாம் மனம் உடைந்து ஆஹ் கர்த்தரை அறியாத மக்கள் அவர்கள் தங்களுக்கே தவறான முடிவுகளை கூட எடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள் சத்துருக்கள் கொண்டு வந்து நம்மை நிறுத்துவார்கள். எந்த மன உடைதலுக்கும் நாம் இடம் கொடுத்து அழிந்து நம்மை நாமே தீங்கு செய்து போய்விடாதபடிக்கு, அழிந்து போய்விடாதபடிக்கு என் இருதயத்தை பலப்படுத்தி காத்து கொள்ளும். என் சத்துருக்களின் மேல் எனக்கு வெற்றியை தா. நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் எதிரிகளுக்கு சரியான தண்டனையை கொடும். உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது. நான் நடந்த உத்தமமான வாழ்க்கை நேர்மையாய் நடந்ததை எனக்கு அது அதற்குரிய பலனை தாரும். உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் எங்கு போவேன்? கர்த்தாவே, இஸ்ரவேலாகிய எங்களை நீர் மீட்டு கொள்ளும், காத்து கொள்ளும், எங்களை எல்லா துன்பத்துக்கும் நீங்களாக்கி மீட்டு விடும். இப்படியாக தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நாமும் இந்த ஜெபத்தை செய்து கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்வோம். நம்முடைய துன்பங்களும் நம்முடைய பாடுகளும் நம்மை விட்டு நீங்கி போகும். கர்த்தருடைய வார்த்தை இந்த வசனத்தின்படி நம் சத்துருக்கள் அழிக்கப்பட்டு போவார்கள். நமக்கு துன்பம் செய்ய நினைக்கிற எல்லாவித தீமையான பொல்லாத ஆவிகளின் கிரியைகளும் ஒழிந்து போகும். கர்த்தர் நம்மை பாதுகாத்து மீட்டு கொண்டு நம்மை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.